வணக்கம் friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு பாரம்பரிய அரிசி பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அரிசி பாத்தீங்கன்னா ரத்தசாலி அரிசி. நம்ம இந்த சீரீஸ்ல ஆல்ரெடி நிறைய பாரம்பரிய அரிசிகள் பற்றின வீடியோஸ் போட்டுட்டே வரோங்க. இது வரைக்கும் இந்த சீரீஸ்ல இருக்க வீடியோ நீங்க செக் பண்ணதில்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோஸோட லிங்க் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்றேன். மறக்காம டைம் இருக்கும்போது செக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம ரத்தசாலி அரிசி பத்தின வீடியோவை பார்க்கலாங்களா? இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போட்ட வீடியோட நோட்டிபிகேஷன் இம்மிடியட்டா வந்து உங்களுக்கு சேரும். நம்ம சேனல்ல மெயினா நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா traditional rice சம்பந்தப்பட்ட பெனிஃபிட்ஸ், அதுக்கப்புறமா அதோட ரெசிபிஸ், இன்னும் சில மோட்டிவேஷனல் கண்டென்ட்ஸ் தாங்க போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. முதல்ல வந்து நம்ம இந்த நெல் ரகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரத்தசாலி நெல்லானது பாத்தீங்கன்னா மூன்று பட்டங்களிலேயுமே வந்து விளையக்கூடிய ஒரு நெல் ரகம். சம்பா பட்டம், குறுவை பட்டம், கார் பட்டம். இதுல எந்த பட்டத்திலையுமே வந்து எளிதாக விளையக்கூடிய நூத்தி பத்து நாள் நெல் ரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் முக்கியமா இந்த பயிரை வந்து பயிரிடுறது பாத்தீங்கன்னா வைகாசி, ஆடி, ஆனி இந்த மாதிரி மாதங்கள்ல பயிரிட்டு விளைவிக்கிறாங்க. சோ இந்த அரிசியோட பெனிஃபிட்ஸ் வந்து அடுத்து நம்ம பார்க்கலாம். அரிசி பாத்தீங்கன்னா பாரம்பரிய சிகப்பு அரிசி ரகங்கள்லயே சன்னமாக ஆஹ் இருக்கக்கூடிய ஒரு சிகப்பு நிற அரிசி அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த ரத்தசாலி பச்சரிசியை பயன்படுத்தி நம்ம பொங்கல் வந்து செஞ்சு சாப்பிடலாம், கஞ்சி வந்து எளிதா செஞ்சு சாப்பிடலாம். அதாவது மற்ற சிகப்பு அரிசி ரகங்களை விட இந்த ரத்தசாலி அரிசி பாத்தீங்கன்னா கொஞ்சம் சன்னமான சிகப்பு அரிசி ரகமாவே இருக்கு. சோ உங்களுக்கு சமைக்கிறதுக்கு எளிதா இருக்கு, ரொம்ப சுவை கொண்ட ஒரு அரிசி ரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அரிசியில வந்து பொதுவா நம்ம புட்டு, கொழுக்கட்டை, இடியாப்பம் இந்த மாதிரி ஆஹ் வகைகள் வந்து நம்ம செஞ்சு சாப்பிடலாங்க. ஏன்னா ஆஹ் இதை வந்து பொதுவா பச்சரிசியா பயன்படுத்துறது தான் நலம். அதனாலதான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்றேன். ஆஹ் புழுங்கலை விட பச்சரிசியை வந்து சாப்பிடுறது ரொம்ப ஏற்புடையது அப்படின்னு சொல்லலாம். இப்ப இதோட முக்கியமான பயன்கள் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ரத்தசாலி அரிசியோட பயன்கள் பாக்குறதுக்கு முன்னாடி இதுல முக்கியமா என்னெல்லாம் நியூட்ரியன்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல இருக்கிற முக்கியமான நியூட்ரியன்ஸ் பாத்தீங்கன்னா magnesium, calcium, vitamin B four and iron இது எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. கால்சியம் அண்ட் மெக்னீசியம் பாத்தீங்கன்னா போனோட மெட்டபாலிசம், போனோட டென்சிட்டியை இம்ப்ரூவ் பண்றதுக்கு தேவையான ஒரு முக்கியமான மினரல் அப்படின்னு சொல்லலாம். மெக்னீசியம் இருக்கும்போது தான் உங்களுக்கு விட்டமின் டியுமே வந்து உங்களுக்கு உடம்புல வந்து அப்சார்ப்ஷன் வந்து நல்லா இருக்கும். ஸோ மெக்னீசியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மினரல். அண்ட் அயன் அயன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபினை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு காம்போனன்ட் அப்படின்னு சொல்லலாம். அயன் வந்து உடம்புல சஃபிஷியண்டா இருக்கும் போது தான் உங்களோட ஹீமோகுளோபின் லெவல்ஸ் வந்து பேலன்ஸ்டா இருக்கும். அதாவது ரெட் பிளட் செல்ஸோட எண்ணிக்கை வந்து சரியான அளவுல வந்து இருக்கும். ஸோ அயன் அப்படிங்கிறது உங்களுக்கு அனீமியா வந்து தவிர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நியூட்ரியன்ட். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த ரத்தசாலி அரிசியில உள்ள அயன் பாத்தீங்கன்னா பீட்ரூட்டை விட ஈவன் டேட்ஸை விட அதிகமா இருக்கு அப்படின்னா என்னோட கண்ணோட்டத்துல வந்து நான் சொல்லுவேன். இது வந்து நான் சும்மா சொல்லல. ஆஹ் நான் ஒரு டூ த்ரீ இயர்ஸுக்கு முன்னாடி நான் சொல்றேன். எனக்கு வந்து ஹீமோகுளோபின் பாத்தீங்கன்னா நைன் சம்திங் தான் இருந்தது, நைன் பாயிண்ட் ஒன் சம்திங் தான் இருந்தது. மேபி ஈவன் எயிட் கூட இருந்திருக்கு. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நான் டெய்லி ரத்தசாலி அரிசியில தான் வந்து டெய்லி ஒரு ரெண்டு கொழுக்கட்டை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆஹ் எனக்கு வந்து லிவர் வந்து நான் சாப்பிட்டது கிடையாது, மீட் நான் எடுக்கல, அதே மாதிரி டேட்ஸ் ரெய்சின்ஸ் எதுவுமே நான் எடுக்கல. ஒன்லி இந்த ரத்தசாலி அரிசியை மட்டுமே நான் கண்டினியூ பண்ணி புட்டு, கொழுக்கட்டை, இடியாப்பம் இந்த மாதிரி நான் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தேன். பட் இம்மிடியட்டா பாத்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ்ல வந்து என்னோட ஹீமோகுளோபின் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் வந்து ரீச் ஆயிடுச்சு. இன்னைக்குமே வந்து என்னோட ஹீமோகுளோபின் தேர்ட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் கிட்டத்தட்ட இருக்கிறதுக்கு காரணம் இந்த ட்ரெடிஷ்னல் ரைஸ்ல உள்ள ரத்தசாலி அரிசி அப்படின்னு தான் வந்து நான் முக்கியமா குறிப்பிட்டு சொல்வேன். ஏன்னா இப்போ வரைக்குமே எங்க வீட்டுல வந்து டேட்ஸ் நான் யூஸ் பண்ணதே கிடையாது, இது உண்மை. ஸோ உங்களுக்கு யாருக்காவது டேட்ஸ் பிடிக்காது, நீங்க வந்து நான்வெஜ் சோர்ஸ்ல வந்து உங்களுக்கு அயன் வந்து வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க சூஸ் பண்ண வேண்டிய அரிசி வந்து ரத்தசாலி அரிசி. ஆனா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மெக்னீசியம் அப்படிங்கிறது நம்மளோட விட்டமின் டியை வந்து உடம்புல அப்சர்வ் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான மினரல் அப்படின்னு. இந்த விட்டமின் டி அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறம் என்ன செய்யும் பாத்தீங்கன்னா, இந்த கால்சியம் உடம்புல நமக்கு வருது இல்லையா, அந்த கால்சியம் எல்லாத்தையுமே வந்து மினரலைஸ் பண்ணி ஒரு போனா ஃபார்ம் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். சோ that உங்களுக்கு எக்ஸஸான கால்சியம் யூரினரி ட்ராக்ட் வழியா போய் உங்களுக்கு கிட்னில எந்த விதமான செடிமெண்ட்ஸும் ஃபார்ம் ஆகாம கிட்னிய கரெக்டான முறையில டீடாக்ஸ் பண்ண மாதிரி வைக்கிறதுக்கு இந்த முக்கியமான மெக்னீசியம் மினரல் அப்படிங்கிறது இன்டைரக்ட்லி வந்து சப்போர்ட் பண்ணுது. சோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்மளோட கிட்னியோட ஃபங்க்ஷனிங் சூப்பரா இருக்கும் ரத்தசாலி அரிசி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது. உங்களோட டீடாக்சிபிகேஷன் வந்து நல்லா நடக்கும். கால்சியம் வந்து அடிஷ்னலா வந்து கிட்னில போய் டெபாசிட் ஆகாம இந்த மெக்னீசியம் ஆனது வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்கும். அண்ட் இப்ப ரீசெண்ட் டேஸ்ல நிறைய பேர் அஃபெக்ட் பண்ற ப்ராப்ளம் என்னன்னு பாத்தீங்கன்னா நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர். இந்த கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஜென்ரலா இப்போ சீக்கிரமாவே நிறைய பீப்புளை வந்து அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் தான் நம்ம பாக்குறோம். இந்த கண்டிஷன்ல இருந்து நீங்க ரெக்கவர் ஆகுறதுக்கு சஃபிஷியன்ட் அமௌண்டான கால்சியம் உங்க உடம்புல தேவை. சோ அந்த மாதிரியான கால்சியம் வந்து இந்த ரத்தசாலி அரிசி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. கால்சியம் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களோட ஃபேட்டோட பிரேக் டவுனை வந்து ஃபாஸ்டன் பண்றது மூலமா லிவர்ல தங்கி இருக்கிற ஃபேட்டை வந்து ஈஸியா சிந்தசைஸ் பண்ணி கிளியர் பண்ணி டீடாக்ஸ் பண்றதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. ஈவன் ஹெப்பாடைட்டிஸ் வர்ற கண்டிஷன்ல இருந்தே வந்து உங்களோட லிவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க உங்களால முடியும். ஸோ உங்களோட லிவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டா வந்து இருக்கு. லிவர் அண்ட் கிட்னிக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கு இந்த ரத்தசாலி அரிசி. இதுல வந்து ஹீமோகுளோபின் வந்து அதிகமா இருக்குன்னு நம்ம பார்த்திருந்தோம். இந்த ஹீமோகுளோபின்ல வந்து அயன் கண்டென்ட் சேர்ந்துதான் வந்து ஹீமோகுளோபின் வந்து உருவாகுது. ஹீம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அயன். சோ இந்த அயன் வந்து அந்த ஹீமோகுளோபின்ல வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்மளோட லங்ஸ்ல இருந்து ஆக்சிஜனை பல்வேறு பாடி டிஷ்யூஸ் ஆர் பார்ட்ஸுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த அயன் அப்படிங்கிற ஒரு நியூட்ரியன்ட் வந்து ஹீமோகுளோபினை பில்ட் பண்ணி அது மூலமா நமக்கு வந்து ஹெல்ப் ஆகுது. ஸோ இந்த ஆக்சிஜன் டிஸ்ட்ரிபியூஷன் ஈவனா இருக்கிறதுனால உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டா வந்து இருக்கும். ஸோ ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க கூட இந்த ரத்தசாலி அரிசியை வந்து ரெகுலரா வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பிளட் ப்ரெஷர் நார்மலா இருக்கும். இந்த அரிசியில வந்து அதிகப்படியான ஹீமோகுளோபின் இருக்குன்னா நிறைய பயன்கள் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த இன்னொரு பயன் என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தை வந்து பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ரொம்ப ஆரோக்கியமான முறையில மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இன்ஃபர்டிலிட்டி ஃபேஸ் பண் இன்ஃபர்டிலிட்டி ஃபேஸ் பண்ற பெண்களுக்கும் சரி, அதிகமான அபார்ஷன்ஸை ஃபேஸ் பண்ற பெண்களுக்கும் சரி இந்த அரிசி ஒரு பெஸ்ட் மெடிசனா இருக்கு. ஆல்சோ லாக்டேட்டிங் மதர்ஸ்க்கு ஒரு லாக்டேஷன் சப்போர்ட்டா இருக்கு. இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ஸோ அந்த மாதிரி பெண்கள் இந்த அரிசி வந்து ரெகுலரா எடுத்துக்கும் போது உங்களோட மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து ரெகுலேட் ஆகும். அதே நேரத்துல உங்களோட ஹார்மோன்ஸும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த அரிசி ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்குங்க. ஸோ அண்ட் இந்த ரத்தசாலி அரிசியில பாத்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்டான லைகோஃபைன் இருக்குங்க. லைகோஃபின் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை, இது வந்து கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான antioxidant. In addition to that இந்த லைகோஃபின் அப்படிங்கிறது ப்ராஸ்டேட் கிளாண்டோட ஸ்வெல்லிங்கையும் கண்ட்ரோல் பண்ணுது. மேல் இன்ஃபர்டிலிட்டியை வந்து சால்வ் பண்றதுக்கும் இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. இன் அடிஷன் டு this பாத்தீங்கன்னா பிசிஓடி, பிசிஓஎஸ், தைராய்டு இந்த மாதிரி ஹார்மோனல் கண்டிஷன்ஸ்மே வந்து இந்த லைகோஃபின் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஆன்டி ஆக்சிடென்டா இருக்கு. இந்த அரிசி பாத்தீங்கன்னா பாலூட்டும் தாய்மார்கள் இல்லைன்னா வளர்ற குழந்தைங்க, மெனோபாஸ்ல இருக்க உமன் அந்த மாதிரி மட்டும் கிடையாது. ஆஹ் இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா இன்ஃபர்டிலிட்டியை அதிகம் ஃபேஸ் பண்ற பெண்களா இருந்தாலும் அவங்க அவங்களோட டயட்ல வந்து இந்த ரத்தசாலி அரிசியை ரெகுலரா எடுத்துட்டு வரலாம். ஆல்சோ இந்த அரிசி சாப்பிட்டுட்டு இருக்கிற பெண்களுக்கு வந்து இது நார்மல் டெலிவரிக்குமே வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குங்க. ஸோ இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த ரத்தசாலி அரிசி ஆஹ் கண்டிப்பா ஒவ்வொரு வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு அரிசி அப்படின்னு தான் சொல்லணும். பூங்கார நம்ம நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பூங்கார் அரிசி அப்படிங்கிறது ஆறு வயது குழந்தைகள்ல இருந்து அறுபது வயது அதற்கும் மேற்பட்ட பெண் ஆஹ் பெண்கள் வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு அரிசி வந்து பூங்கார் அரிசி. ரத்தசாலி அரிசியுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதே ஆஹ் ஏஜ் ரேஞ்ச்ல இருக்கிற பெண்களும் குழந்தைகளும் கண்டிப்பா எடுத்துக்க வேண்டிய அரிசிங்க. இது குழந்தை, ஏன்னா இது வந்து ஆரம்பத்திலே பார்த்தோம் எலும்பு வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ குழந்தைகளோட எலும்பு வளர்ச்சியா இருந்தாலும் சரி, பெரிய பெண் பெண்களோட போன் மெட்டபாலிசத்தை வந்து இம்ப்ரூவ் பண்றதா இருந்தாலும் சரி இந்த அரிசி ஹெல்ப் பண்ணும். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து ஆஹ் கர்ப்பமான பெண்களோட வயிற்றில் இருக்கிற குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கும் இந்த அரிசி வந்து உதவுதுங்க. அண்ட் குழந்தை பிறந்த பெண்கள் வந்து அவங்க பாலூட்டும் தாய்மார்களுக்கு லாக்டேஷன் சப்போர்ட்டாவுமே வந்து இந்த அரிசி இருக்கு. நம்ம நிறைய வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா எல்லா அரிசியுமே வந்து வீட்டுல இருக்க வேண்டிய அரிசி அப்படின்னா சொல்லிக்கிட்டே வரோம். பட் எல்லாத்தையும் நம்ம ஒரே டைம்ல யூஸ் பண்ண முடிய முடியுமா அப்படின்னு பார்த்தா அது வந்து எப்பயுமே வந்து சாதமா நம்ம சாப்பிட முடியாது. ஸோ நம்ம ஒவ்வொரு அரிசியுமே வந்து ஒவ்வொரு பக்குவத்துல வந்து தயார்படுத்தி வச்சுக்கலாம். இப்ப பச்சரிசியா இருக்குது அப்படின்னா நீங்க புட்டு மாவு, கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவா செஞ்சுக்கலாம். ஆஹ் சில அரிசி நீங்க கஞ்சா செஞ்சுக்கலாம், சில அரிசியை மதிய சாப்பாடுக்கு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஆஹ் நீங்க மாத்தி மாத்தி நீங்க பயன்படுத்தலாம். சோ ஆப்பமா கூட நீங்க செஞ்சு சாப்பிடலாம், அடை தோசை செய்யலாம். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து நீங்க இனோவேட்டிவா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆஹ் உங்களுக்கு இந்த ரெசிபிஸ்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கூட நம்ம சேனல்ல வந்து நிறைய traditional rice சம்மந்தப்பட்ட ரெசிபிஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்க செக் பண்ணி நீங்க தெரிஞ்சுட்டு அந்த மாதிரி கூட நீங்க ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்க எல்லாத்துக்கும் ரத்தசாலி அரிசி பத்தின பெனிஃபிட்ஸ் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும், ஆஹ் ஓரளவுக்கு நான் கன்வே பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ இதோட முடியுது. அண்ட் மீண்டும் ஒரு traditional rice சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். And thank you. நம்ம கிட்ட நிறைய பாரம்பரிய அரிசிகள் வந்து கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கிட்ட தனியா ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதுலயுமே நிறைய டீடைல்ஸ் வந்து பாரம்பரிய அரிசி பத்தி நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அது போக பாரம்பரிய அரிசியில வந்து அன்னைக்கு இருக்கிற ஆஃபர்ஸ், கோம்போ இந்த மாதிரியான விஷயங்களுமே வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல வந்து வந்துட்டே இருக்கும். அது உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம்.